Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு மரண மாஸ் அப்டேட் ஒன்று கொண்டு வந்திருக்கேன். 2.0 ஃபேன்ஸ் லவர்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான எக்ஸைட்டிங் நியூஸ்னு கூட சொல்லலாம் இது. ஸோ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2.0 படத்தோடைய release date எதுவும் தெரியல, டீசர் வரல. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃப்ரஸ்ட்ரேஷன் ஆகி தெலுங்குல இருக்கிற முக்கியமான டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், நம்ம தமிழ் சினிமாவில் இருக்கிற முக்கியமான தேட்டர் ஓனர்ஸ்லாம் ரொம்பவே ஃப்ரஸ்ட்ரேட் ஆகி வந்து ஷங்கர் சாருக்கு ஃபோன் பண்ணி எங்களுக்கு கொடுத்த காசை, நாங்கள் அட்வான்ஸ் காசை வந்து கொடுத்ததை எங்களுக்கு திருப்பி தாங்கன்னு சொல்லிட்டு லைக்கா நிறுவனத்துக்கு ரொம்பவே வந்து பிரச்சனை பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுவும் இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்தீங்கன்னா இது மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது லைக்கா நிறுவனத்துக்கு. ஸோ ஷங்கர் சார் என்ன முடிவு பண்ணியிருந்தாருனாக்கா அவங்க எல்லாரையுமே கூட்டு ஒருங்கிணைத்து தெலுங்குல இருக்கிற ஒரு ஸ்டுடியோல அங்க இருக்கிற பிரைவேட் தியேட்டர்ல இந்த படத்தோடைய, அதாவது 2.0 படத்தோடைய இன்டர்வல் பிளாக்குக்கு முன்னாடி வர ஃபைட் சீக்வன்ஸை ஒரு 15 நிமிஷம் சீனை வந்து அவங்களை போட்டு காட்டிருக்காரு எல்லாருக்குமே. இது இந்தியா லெவல்ல சில முக்கிய புள்ளிகள் கூட வந்து அட்டன் பண்ணியிருக்காங்களாம். ஏன்னா அவங்களாம் வந்து பாலிவுட்ல இந்த படத்தை வாங்கி ரிலீஸ் பண்றவங்களாம். ஸோ ஒரு 17 பேர் வரைக்கும் எல்லாருமே கூட்டு அந்த படத்தோடைய முக்கியமான சீன், அதாவது ஒரு ஃபைட் சீனை போட்டு காட்டிருக்காரு ஷங்கர் சார். படத்தை பார்த்த எல்லாருமே வாய் அடிச்சு போய் நின்று இருக்காங்க. யாருமே எதுவுமே சொல்லலையா. படத்தை பார்த்துட்டு வெளியில வந்தவங்க எல்லாருமே நாங்க வெயிட் பண்றோம்னு மட்டும் சொல்லிட்டு போயிருக்காங்க. யாருமே வந்து அதுக்கப்புறம் மறுப்பே சொல்லல. ஒரு முக்கியமான நபர், அதாவது தெலுங்குல இருக்கிற ஒரு முக்கியமான டிஸ்ட்ரிபியூட்டர் இந்த படத்தை பத்தின ஒரு தகவல் வெளியிட்டிருக்காரு. அவர் சொல்லும் போது இந்த படத்துக்கு எத்தனை நாள் வேணாலும் தவங்க அளக்கலாங்க, அந்த அளவுக்கு மிரட்டிட்டாரு ஷங்கர் சார். கண்டிப்பா இது வந்து எழுதி வச்சுங்க, இந்தியன் சினிமா ஹிஸ்டரியில இது வேற லெவல்ல வந்து ஒரு கலெக்ஷன் வரப்போகுதுன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ ஃபேன்ஸ் எல்லாரும் இதை கேட்டதுல இருந்து எல்லாருமே ரொம்ப பயங்கரமா வைரலா வந்து ஸ்ப்ரெட் பண்ணிருக்காங்க ஆன்லைன் சோஷியல் மீடியால. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா ஷங்கர் சார் வேற லெவல்ல திங்கிங்ல ஒரு இமேஜினேஷன் லெவல்ல கொண்டு போக போறாரு இந்த படத்துக்கு. கண்டிப்பா நம்ம எல்லாருக்குமே தெரியுது. அதை இந்த வந்து ஒரு முக்கியமான ஷோ வந்து நமக்கு எல்லாருமே நிரூபிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க, நீங்க எந்த அளவுக்கு எதிர்பார்க்குறீங்க இந்த படத்துக்கு. அதுவும் நான் வந்து இந்த நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா இந்த நியூஸ் வந்து தப்பான நியூஸ், ஃபேக்குன்னு சொல்லுவாங்க. நான் எனக்கு கிடைச்ச சோர்ஸை வச்சு நான் வந்து சொல்றேன். அந்த சோர்ஸ் எங்க இருக்குன்னு சொல்லிட்டு அந்த கமெண்ட் பாக்ஸ்ல நான் அந்த லிங்க் கொடுத்துருக்கேன். வேணும்னா நீங்க கூட போய் பாருங்க. பட் ஆனா ஃபேன்ஸ் இதை பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க, நீங்க எந்த அளவுக்கு இந்த படத்தை வெயிட் பண்றீங்க, இந்த படத்தை தேட்டர்ல பார்க்கறதுக்கு எந்த அளவுக்கு நீங்க ஆர்வமா இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.